காஞ்சிபுரம் மகாபெரிவா மணிமண்டபத்தில் சாதுர்மாத விரதம் கடைபிடிக்க உள்ளார் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என மணிமண்டப அறங்காவலர் குழு உறுப்பினர் காமகோடி தகவல். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள மகாபெரிவா மணிமண்டபத்தில் முகாமிட்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்து வருகிறார். இந்த நிலையில் வரும் 21ஆம் தேதி முதல் சாதுர்மாத விரத நாட்கள் துவங்க உள்ள நிலையில் ஆச்சாரியா சுவாமிகள் தொடர்ந்து அங்கேயே முகாமிட்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்ய உள்ளார். மேலும் பக்தர்களுக்கு ஆசி வழங்க உள்ளார் என மணிமண்டபம் அறங்காவலர் குழு உறுப்பினர் காமகோடி தெரிவித்துள்ளார். எனவே பக்தர்கள் மணிமண்டபத்திற்கு வந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை கண்டு வணங்கி ஆச்சாரியா சுவாமிகளின் ஆசி பெற்று செல்லுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்.